இந்த கங்காவும் யமுனாவும் சரியான நன்றி கெட்ட ஜென்மங்கள் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு prediction வாங்க பார்க்கலாம். பணம் இல்லைனாலும் நமக்கு பிடிச்சவங்க பக்கத்தில் இருந்தால் போதும், சந்தோஷத்துக்கு அளவே இல்லை அப்படின்னு தான் சொல்கிற மாதிரி இருக்குது. நம்ம விஜய் காவேரியை பார்க்கும்போது அந்தளவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க. இப்படி இவங்களை சேர்ந்து ஒன்றா பார்க்குறதுக்கு நம்மளுக்கும் ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் நம்ம காவேரி விஜயை நினச்சி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. தனக்காக எல்லாத்தையுமே விட்டுட்டு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு விஜயை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே விஜய் வந்து எப்படினாலும் ஒரு வேலைக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆனால் காவேரிக்கு விஜய் வந்து வெளியே எங்கேயுமே வேலைக்கு போகிறது வந்து பிடிக்கல. அவர் இத்தனை வருஷமாக முதலாளியாகவே இருந்துட்டார், இப்போது அடுத்தவங்களுக்கு கீழே போயிட்டு வேலை பார்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் காவேரி ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ கூட நம்ம காவேரி இருந்துக்கிட்டு, எங்க நான் வந்து ஒர்த்தா, நீங்கள் எனக்காக எல்லாத்தையுமே விட்டுட்டு வந்திருக்கிறீங்க, அதுக்கு நான் தகுதியானவளா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இதை கேட்டதும் நம்ம விஜய் வந்து கோவப்பட ஆரம்பிச்சிடாரு. என்ன காவேரி என்ன பேசிகிட்டு இருக்கிற, எதுக்காக இப்படி நீ கேட்டுட்டு இருக்கிற, என் காவேரிக்கு ஈடு எதுவுமே கிடையாது. இல்லைங்க நீங்கள் எனக்காக ரொம்பவே கஷ்டப்படுறீங்க, எப்படி வளர்ந்தவங்க நீங்கள், எனக்காக இப்படிலாம் நீங்கள் கஷ்டப்படுறத பார்க்கும்போது என்னால் சுத்தமாக தாங்கிக்கவே முடியலை. இங்கே எல்லாமும் உங்களுக்கு ஓகேவா, உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. காவேரி சும்மா சும்மா நீ இப்படியே வந்து பேசிகிட்டு இருக்காத, எனக்கு மற்ற எல்லாத்தையும் விட உன் கூட இருக்கிறது தான் ரொம்பவே சந்தோஷம், அதை நீ ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோ, இங்கே நான் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தாத்தா பாட்டிக்கு தான் இப்போது நான் நல்ல பேரனாக இருக்க வந்து தவறிட்டேன். ஏன்னா நான் வீட்டை விட்டு வந்தது அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்கும், வேறு வழி இல்லை, எனக்கு என்னோட தன்மானம் தான் முக்கியம், என் பொண்டாட்டியை யாருமே வந்து எதுவும் சொல்லிடக்கூடாது, இந்த பணத்தால் எவ்வளோ பிரச்சனை, போதும் காவேரி, பணத்தை நம்ம வந்து சம்பாதிப்போம், நீ என் பக்கத்தில் இருந்தால் நான் வந்து எவ்வளோ வேணாலும் சம்பாதிப்பேன், மிகப்பெரிய உயரத்துக்கு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டு நம்ம காவேரி ரொம்பவே சந்தோஷப்பட்டு அப்படியே கண்கலங்க ஆரம்பிச்சிடறாங்க. நெக்ஸ்ட்டு ரெண்டு பேரும் ரொம்பவே ஜாலியாக சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து இந்த வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்புறாரு. விஜயோட பர்ஸை நம்ம காவேரி ஓப்பன் பண்ணி பார்த்தா பர்ஸில் பார்த்தீங்கன்னா வெறும் 500 ரூபா மட்டும்தான் இருக்குது. அதை பார்த்ததும் நம்ம காவேரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அப்புறம் நம்ம காவேரியோட ஃபோட்டோ ஒன்று இருக்குது, அதை பார்க்கவும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் விஜய்க்கு தெரியாமல் இங்கே காவேரி வந்து பணத்தை வந்து நம்ம விஜயோட பர்ஸுக்குள்ளே வந்து வைக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துலேயே நம்ம விஜய் வந்து வந்துடுறாங்க. இங்கே நம்ம காவேரி பர்ஸில் பணத்தை வச்சதை நம்ம விஜய் வந்து பார்த்துடுறாங்க. என்ன காவேரி இதெல்லாம் என்ன சொல்லு, பர்ஸில் தான் என்கிட்ட வந்து பணம் இல்லை, மற்றபடி அக்கௌண்ட்டில் வந்து பணம் இருக்க தான் செய்யுது, அப்படிலாம் வந்து நான் எல்லாத்தையுமே தூக்கி போட்டு வந்துடுவேனா, எனக்கு பொண்டாட்டி இருக்குது, பிள்ளை குழந்த வரப்போகுது, அதெல்லாம் யோசிச்சு தானே நான் வந்து எல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம காவேரிக்கு கொஞ்சம் ஷாக்காக இருக்குது. இல்லைங்க, நீங்கள் எப்படி இருந்தவர், பர்ஸில் ஒரு 500 ரூபா பார்க்குமே எனக்கு ரொம்பவே கஷ்டமாயிருச்சு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை காவேரி, இந்தா இதை நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை வந்து நம்ம காவேரி கிட்ட வந்து கொடுத்துறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கங்கா வந்து வர வர ரொம்ப மோசமான ஒரு ஆளாக போயிட்டுருக்குறாங்க. இங்கே நம்ம குமரன் கிட்ட பயங்கரமாக சண்டை போட்டு இருக்கிறாங்க. என்ன என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க, வர வர நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு வேலைக்காரன் ஆயிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே குமரனுக்கு ஒன்றுமே புரியலை. என்ன இருக்கும்போதே இந்த கங்காவுக்கு என்ன ஆச்சு, எதுக்காக சம்மந்தமே இல்லாமல் இப்படி திட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் யோசிக்கிறாரு. ஏன் கங்கா என்னாச்சு, நான் என்ன தப்பு பண்ணேன், எதுக்காக இப்படி வந்து நீ திட்டிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, என்ன உங்களுக்கு விஷயம் தெரியலையா, நான் எதுக்காக திட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நான் தான் என் புருஷன் மற்றவங்க முன்னாடி மரியாதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மற்றவங்க கிட்ட வந்து சண்டை போட்டு இருக்கிறேன். ஆனால் நீங்கள் எனக்கு என்னென்ன ரொம்பவே ஜாலியாக இருக்கிறீங்க.
இப்போ என்னதான் நடந்தது அதை சொல்லு ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கேட்கவும், சும்மா சும்மா அம்மா வந்து எல்லா வேலையுமே உங்ககிட்ட வந்து கொடுத்துட்ருக்குறாங்க, நீங்களும் வந்து உங்களுக்கு கடையில் இந்த எவ்வளோ வேலை இருந்தாலுமே அதை ஒதுக்கி வச்சுட்டு நீங்கள் அம்மா சொல்கிற வேலையை வந்து செய்ய ஆரம்பிச்சிடுறீங்க. ஏன் வீட்டில் வேறு யாரும் இல்லையா, மற்றவங்க கிட்ட வந்து அம்மா வேலை சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம குமரன் இருந்துக்கிட்டு, என்னக்காங்க நீ என்ன பேசுகிற, விஜய் நம்ம வீட்டுக்கு வந்து இப்போ தான் வந்திருக்கிறாரு, அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டாரு நம்ம காவேரியை விட்டு பிரிஞ்சிருந்து, இப்போது அவங்க கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்போது நம்மளாம் சந்தோஷமாக இருக்க வேணாமா, நீங்கள் பேசுகிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த மாதம் வாடகை நீங்கள் ஒன்றும் தரக்கூடாது அப்படின்னு வேற சொல்லி வச்சுக்கிறாங்க. நம்ம குமரனுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா தூக்கி வாரி போட்டுருது. என்ன கங்கா என்ன பேசுகிற, வேற யார் நம்ம வீட்டில் வந்து வேலை பார்க்குறா, நம்ம தானே வேலை பார்க்குறோம், நம்ம தான் வந்து வாடகை எல்லாம் வீட்டு செலவு எல்லாத்தையுமே பார்த்துக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன் அப்படிலாம் எதுவும் இல்லை, இப்போ தான் அந்த காவேரியும் அந்த விஜயும் இருக்கிறாங்களா, அவங்களும் குடும்ப செலவை பார்த்துக்கட்டும், எல்லாத்தையும் பார்த்துக்கட்டும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரொம்பவே வந்து கங்கா விஷமாக மாறிட்டாங்க தான் சொல்லணும். இதுக்கு மேலே இவகிட்ட நம்ம பேசினா அவ்வளோதான், பைத்தியம் முடிச்சு தெரு தெருவாக சுற்ற ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் இருந்துக்கிட்டு, கங்கா நான் வந்து பக்கத்தில் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன், ஜூஸ் வாங்கிட்டு வரேன் உனக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன எஸ்கேப் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா அப்படின்னு வந்து கேட்கவும், இல்லை உனக்கு ஜூஸ் வேணாமா, அப்போது எனக்கு வாங்கிட்டு வரேன், என்னால் சுத்தமாக முடியலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்படியே கங்கா கிட்ட இருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. இங்கே கங்கா வந்து பார்த்திங்கன்னா தன்னந்தனியாக புலம்பிட்டு உட்காந்துருக்குறாங்க. மற்றவங்க தான் வந்து புரிஞ்சுக்கிற மாட்றாங்கன்னா இவர் கூட வந்து இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறாரே, இவர் மரியாதையை காப்பாற்ற நம்ம என்னெல்லாம் பண்ண வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா புலம்பிட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் இந்த யமுனாவும் வந்து கால் பண்ணுறாங்க. யமுனா கங்கா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா நடக்கிற விஷயங்கள்லாம் பேசி இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நிவினோட அம்மா வந்திருக்கிறாங்க. நிவின் வந்து அவங்க அம்மா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே யமுனாவுக்கு பயங்கர ஷாக்காக இருக்குது. வாங்கத்த அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. ஆனால் யமுனாவை ஒரு ஆளாக கூட அவங்க வந்து மதிக்கிறதில்ல. என்ன எப்படி இருக்கிறீங்க அத்தை, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது, நீ இருக்கும்போது நான் எப்படி நல்லா இருப்பேன், போயும் போயும் என் பையன் உன்னை கல்யாணம் பண்ணா பாரு, என்னால் இன்னும் அதை ஏற்றுக்கவே முடியலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே வாலண்டரியாக இன்னுமே யமுனா இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா நிவினோட அம்மா கிட்ட வந்து பேச இங்கே யமுனாவை கழுவி கழுவி ஊற்றுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம நிவின் கிட்ட வந்து ஏங்க எதுக்கு உங்கள் அம்மா வரதை ஒரு வார்த்தை கூட நீங்கள் என்கிட்ட சொல்லலை அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஏன் உங்ககிட்ட சொல்லிட்டு தான் எங்கள் அம்மாவை வர வைக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவரும் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா ரோஸ்ட் பண்ணுறாரு யமுனாவை. இங்கே நிவினோட அம்மா இருந்துட்டு இங்கே பாரு, இது என்னோட வீடு, நான் எப்போ வேணாலும் வருவேன், எப்போ வேணாலும் போவேன், எவ்வளோ நாள் வேணாலும் இருப்பேன், அதை நீ கேட்கவே கூடாது அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே அப்படியே இந்த யமுனாவோட முகமே அப்படியே வாடி போயிடுது. விஜய் நம்ம காவேரி கிட்ட இந்த மாதிரி ஒரு வேலை இருக்குது, நான் வெளியே போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்புறாங்க. இங்கே நம்ம காவேரி வந்து அப்படியே யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. நமக்கு இந்த வீட்டில் என்ன வேணாலும் அவமானம் நடந்தால் நம்ம தாங்கிக்கலாம், ஆனால் நம்ம விஜய்க்கு மட்டும் எந்த ஒரு மரியாதை குறைவாக எதுவுமே நடந்துடக்கூடாது, அக்கா பண்ணுறது எதுவுமே வந்து சுத்தமாக நமக்கு பிடிக்கல, இதனாலும் நம்ம தான் வந்து ஒரு ஸ்டெப் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம சாரதா வந்து எல்லாத்தையுமே சமைச்சு வச்சுட்டு இங்கே நம்ம காவேரியை வந்து கூப்பிட வராங்க ரூம்க்கு. என்ன காவேரி என்ன பண்ணுற, சாப்பிட வரலையா, மாப்பிள்ளைய எங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா கேட்க, இந்த மாதிரி ஏதோ ஒரு வேலை விஷயமா வெளியே போயிருக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படியா, சரி சரி நீ வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியை வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. இங்கே அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கங்காவுமே வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா யாரு கூடயுமே வந்து சரியாக பேசாமல் அப்படியே முகத்தை உருன்னு வச்சிருக்கிறாங்க. இங்கே நம்ம கங்கா கிட்ட நம்ம சாரதா வந்து பேசுகிறாங்க. என்னடி என்ன ஜூஸ் எதுவும் போட்டு தரவா, டயர்டாக இருக்குதா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. என்ன இப்போ தான் உன் கண்ணுக்கு நான் தெரியுறேனா, அதெல்லாம் நீ எதுவுமே எனக்கு பண்ண வேணாம், எனக்கு தேவையானதை நானே வந்து பார்த்துக்கிறேன். அதான் உனக்கு உன்னோட செல்ல மக அப்புறம் உன் மருமக இருக்கிறாங்களே அவங்கள நீ பார்த்துக்கிட்டா போதும், அதுதானே இப்போ உனக்கு முக்கியம் அப்படின்னு வந்து ஒரு மாதிரி வந்து பேசுகிறாங்க. உடனே இங்கே காவேரிக்கு பயங்கர கோவம் வருது. அப்படியே கண்ட்ரோல் பண்ணிட்டு உட்காந்துருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு திட்டுறாங்க. கங்கா உங்ககிட்ட கேட்டால் அதுக்கு மட்டும் பதில் சொல்லு, ஜூஸ் வேணுமா வேணாமா, அதை தவிர எதுக்கு நீ தேவையில்லாமல் வந்து பேசிகிட்டு இருக்கிற, வர வர நீ ரொம்பவே மோசமாக நடந்துக்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், நான் எதுவும் பேசிடக்கூடாது, என்னமும் பண்ணிடக்கூடாது, என்னை வந்து நீங்கள் குறை சொல்கிறதே ஒரு வேலையாக வச்சுருக்கிறீங்க பாட்டி, நீங்கள் மட்டும் இல்லை இங்கே எல்லாருமே அப்படி தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசுகிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கங்கா இருந்துக்கிட்டு, இங்கே பாரும்மா, இந்த தடவை எங்களுக்கு ரொம்பலாம் வந்து வருமானம் வரலை, அதனால செலவு பாதியை தான் எங்களால் பார்த்துக்க முடியும், வீட்டு வாடகையெல்லாம் நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவுமே இங்கே சாரதாமாவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அப்படியே தூக்கி வாரி போட்டுருது. என்னடி கங்கா இப்படி வந்து சொல்கிற, இந்த வீட்டில் நீ மாப்பிள்ளை மட்டும் தானே வேலை பார்க்குறாரு, வேற யார் பார்க்குறா, மற்ற செலவெல்லாம் யார் பார்த்துக்கிறது, என்ன நீ வேணும்னே பேசுகிற மாதிரில இருக்குது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. யார் வேணும்னா பேசுனா, வேணும்லாம் எதுவுமே பேசலை, உண்மையை தான் நான் சொல்கிறேன். இந்த மாதம் சரியாக ஆர்டர் எதுவுமே வரலை. ஆர்டர் நிறையா வந்தால் தானே பணம் நிறையா வரும். அப்போ தானே எல்லாத்தையுமே எங்களாலையும் மேனேஜ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா அப்படியே வாய்க்கிலேயே பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம காவேரிக்கு நல்லாவே புரியுது, அக்கா வேணும்னு தான் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறா. நம்ம வந்து இது நம்ம வீட்டில் இருக்கிறோம், நம்ம விஜயும் இப்போ இங்கே வந்து இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே வந்து புரிஞ்சுக்கிறாங்க. ஒரு மாதிரி யோசிச்சுட்டு உட்காந்துருக்குறாங்க. இங்கே சாரதா வந்து நம்ம காவேரி முகத்தை பார்க்குறாங்க. நம்ம சாரதாமாவுக்கும் கங்கா பண்ணுறது நல்லாவே வந்து தெரியுது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம சாரதா இருந்துக்கிட்டு என்னடி அப்புறம் நேற்று கூட வந்து சொன்ன இத்தனை ஆர்டர் வந்திருக்குது, வேலைலாம் வந்து சொல்லாதீங்க, மாமா அவனால் அங்கே இங்கேயும் அலைய முடியாது அப்படின்னு வந்து சொன்னேன். இப்போ இப்படி வந்து சொல்லிட்டு இருக்கிறா. ஒரு நேரம் ஆர்டர் வந்து வரதான் செய்யும், அதுக்காக மொத்த பணமும் ஒரே டைமில் எல்லாமும் வந்து கொட்டிருமா? என்னம்மா நீ பேசுகிற? இப்போ என்ன எல்லா செலவையும் எங்கள் தலைமையில நீ கட்டணும், அப்போ தான் உங்களுக்கு சந்தோஷம். எங்களுக்கு ஒரு குழந்த வரப்போகுது, அதுக்கெல்லாம் நாங்கள் சேஃப்டி பண்ண வேணாமா? இப்போ இருந்தே எல்லாமும் வந்து நாங்கள் சேஃப்டி பண்ணி வச்சாதான். நாங்கள் அந்தளவுக்குலாம் வசதி இல்லை, என் வீட்டுக்காரெல்லாம் ஒன்றும் பணக்காரர் இல்லை மற்றவங்கள மாதிரி, சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி குத்தி காட்டுற மாதிரி பேசுகிறாங்க. உடனே சாரதாம்மா இருந்துக்கிட்டு இதுக்கப்புறம் இவகிட்டலாம் பேசுகிறதே வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்கிறாங்க. காவேரி இருந்துக்கிட்டு அம்மா நாங்கள் பார்த்துக்குறோம் மற்ற செலவை, நீ வந்து இதுக்கப்புறம் வந்து குமரன் மாமா கிட்ட வந்து கேட்காத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லடி நீ வீட்டில் இருக்கிற நீ என்ன பண்ணுவ, அப்பள பிஸ்னஸும் இப்போ வந்து சரியாக போகலை. இல்லைம்மா விஜய் வந்து சீக்கிரம் வேலைக்கு சேர்ந்துருவாரு, அது மட்டும் இல்லாமல் அப்பள பிஸ்னஸை நான் வந்து சீக்கிரமே வந்து ஒரு பெரிய ஆர்டர் எடுப்பேன், அது மட்டும் கிடச்சிருச்சுன்னா போதும், பணம் நிறையாவே வரும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம சாரதாம்மா காவேரி சொன்னதை கேட்டு கொஞ்சம் மன நிம்மதி அடைகிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சரிம்மா விஜய் இன்னும் வரல, நான் அவர் வந்ததுக்கப்புறம் சாப்பிட வரேன் அவர் கூட சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பாட்டி இருந்துக்கிட்டு புலம்புறாங்க, இப்படியே போச்சுன்னா கண்டிப்பாக வந்து இந்த வீட்டில் ஒரு பெரிய பிரச்சனையே உண்டாகும் போல சாரதா. வர வர இந்த கங்கா பண்ணுறது சுத்தமாக பிடிக்கவே இல்லை, இவ வேணும்னு தான் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கிறா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாம் எனக்கு ஆசை பாரு, நான் வேணும்னே பண்ணேன், சும்மா என்னை நீங்கள் குறை சொல்லிகிட்டு இருக்காதீங்க, இல்லைன்னா நான் அந்த வீட்டிலேயே இருக்க மாட்டேன், நான் வீட்டை விட்டு கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு கங்கா வந்து அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. இங்கே சாரதாம்மா ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு நிற்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விஜய் வெளியே போயிட்டு வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்தவர் ரொம்பவே சோகமாக வராரு. இதை பார்த்துட்டா காவேரி என்னாச்சுங்க, ஏன் ஒரு மாதிரி முகமே வாடி போயிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாங்க. இந்த மாதிரி நான் ஒரு கம்பெனிக்கு வேலை கேட்டு போனேன், இங்கே வந்து கிடைக்கல, எனக்கு முன்னாடியே வேற ஒரு ஆளை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டாங்க, ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பரவாயில்லங்க, இது இல்லைன்னா வேறு, உங்களுக்கு இருக்கிற தகுதிக்கு நீங்கள் கண்டிப்பாக ஒரு ஒரு நல்ல வேலைக்கு போவீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. வீட்டில் இருக்கிறதுக்கு எனக்கே ஒரு மாதிரி இருக்குது, ஏதோ தண்டமாக உட்காந்து சாப்பிட்டு இருக்கிற மாதிரி ஒரு மாதிரி இருக்குது காவேரி.
நீ மட்டும்னா பரவாயில்ல, இப்போ நானும் இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம குழந்தைக்கு ஏகப்பட்ட செலவு இருக்குது, ஹாஸ்பிட்டல் செலவு இருக்குது, எல்லாத்தையும் நான் தானே பார்த்துக்கணும். சீக்கிரமே ஒரு வேலைக்கு போனால் தான் எனக்கு மனசுக்கு நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக சீக்கிரமே கிடச்சிருங்க, நீங்கள் கவலைப்படாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி விஜய்க்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் சரிங்க வாங்க, அம்மா தான் கால் பண்ணுறாங்க, சாப்பிட வர சொல்கிறாங்க, போயிட்டு சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராங்க. இங்கே குமரனுமே அந்த டைமில் வந்துடுறாங்க. நம்ம குமரன் விஜய் வந்து ரொம்பவே ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இங்கே குமரன் இருந்துக்கிட்டு வாடகை பணத்தை வந்து நம்ம சாரதா கிட்ட வந்து கொடுக்க போகிறாங்க. அப்போது நம்ம விஜய் எல்லாருமே தான் இருக்கிறாங்க. உடனே கங்கா இருந்துக்கிட்டு, ஏங்க நான் தான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், வாடகை பணத்தெல்லாம் வந்து கொடுக்க முடியாது, இந்த தடவை ஹாஸ்பிட்டல் செலவு நிறையா இருக்குது, கொண்டாங்க அந்த பணம் எனக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா இங்கே குமரனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. என்ன கங்கா என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உங்ககிட்ட நான் கடையிலேயே என்ன சொல்லிட்டு வந்தேன், மறுபடியும் எதுக்கு பணத்தை நீங்கள் தூக்கி கொடுக்குறீங்க? இந்த வீட்டில் நம்ம மட்டும்தான் இருக்கிறோமா, வேறு யாருமே இல்லையா? வீட்டு வாடகை இந்த மாதம் மற்றவங்க வேறு யாராச்சும் கொடுத்துக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய்க்கு அப்படியே சுருக்குனது. அப்போது இந்த வீட்டில் இப்போ நம்ம தானே புதுசாக வந்திருக்கிறோம், அப்போ கோதாவரி நம்மளை தான் வந்து சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி நிற்கிறாங்க. இங்கே சாரதம்மா கங்காவை பிடிச்சி திட்டுறாங்க. கங்கா கொஞ்சம் பார்த்து பேசு, இங்கே வா உள்ளக்க வா அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துட்டு போகிறாங்க. நெக்ஸ்ட்டு இங்கே குமரனுமே வந்து கங்காவை பிடிச்சி திட்டுறாங்க. கங்கா நீ என்ன கங்கா பண்ணிகிட்டு இருக்கிற, ஏன் இப்படிலாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கிற? அவங்க இந்த வீட்டுக்கு வந்து என்ன, விஜய் இந்த வீட்டுக்கு வந்து ஒரு 2 நாள் இருக்குமா, அதுக்குள்ளேயே நீ எதுக்காக இப்படிலாம் கேவலமாக பண்ணிகிட்டு இருக்கிற? வர வர நீ பண்ணுறது எனக்கு கூட சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓ உங்களுக்கு நான் இப்போ பிடிக்காம போயிட்டேனா, அவ்வளோ கெட்டவளா போயிட்டேனா நான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படியே ஒரு சீன் கிரியேட் பண்ணுறாங்க. அம்மா தாயை நான் எதுவுமே பேசலை, ஆளை விடு அப்படின்னு சொல்லிட்டு குமரன் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே நம்ம காவேரி வந்து ரொம்பவே வந்து ஒரு முடிவோடு இருக்கிறாங்க. நமக்கு இருக்க ஒரே வழி அப்பளம் பிஸ்னஸ் மட்டும்தான், அதை மட்டும் நம்ம டெவலப் பண்ணிட்டா போதும். கண்டிப்பாக வந்து விஜய் இப்போதைக்கு விஜய்க்கு வேலை கிடைக்குமான்னு தெரியல. அவர் மற்றவங்க முன்னாடி அவர் அவமானப்பட்டு எதுக்காகவும் நிற்கக்கூடாது, என்னால் அதை தாங்கிக்கவே முடியாது, எதுனாலும் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து ஒரு முடிவோடு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அவரோட ரூமுக்கு போயிடுறாங்க. இங்கே காவேரி இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே சாரதாக்கு வந்து சில வேலைகள்லாம் செஞ்சு கொடுத்துட்டு அவங்க வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அப்போது யமுனாவும் பார்த்தீங்கன்னா வராங்க வீட்டுக்கு. யமுனா வரவுமே நம்ம காவேரி போயிட்டு வந்து பேசுகிறாங்க. என்ன யமுனா, என்ன சொல்லாமல் கொள்ளாமல் வந்திருக்கிற, திடீர்னு வா வா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றாங்க. ஆனால் காவேரியை வந்து ஒரு பெரிய ஒரு பொருட்டாக கூட மதிக்காமல் அவங்கக்கிட்ட வந்து சரியாக கூட வந்து பேசாமல் ஸ்ட்ரைட்டாக போயிட்டு கங்கா கிட்ட போயிட்டு வந்து யமுனா வந்து பேசுகிறாங்க. என்னக்கா எப்படி இருக்கிற, வயிற்றுல பாப்பா எப்படி இருக்குது, நல்லா சாப்பிட்றியா இல்லையா, மெலிஞ்சு போன மாதிரி இருக்கிற, உன்னை பார்க்கறதுக்காக தான் நான் வந்தேன், நீ அப்படியே என் கண்ணுக்குள்ளேயே இருந்தியா, அதான் உன்னை ஒரு எட்டு பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே ஒரு காவேரிக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக போயிடுது. என்ன அன்னைக்கெல்லாம் நல்லா தானே வந்து பேசினா, இப்போ எதுக்கு என்கிட்ட வந்து பேச மாட்ற அந்த யமுனா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு நிற்கிறாங்க. இங்கே கங்காவும் யமுனாவும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி ஜாட மாடையாக நம்ம காவேரியை வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே யமுனா இருந்துக்கிட்டு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் வந்து சொல்கிறாங்கக்கா, ஆனால் அந்த குழந்த அவங்க வீட்டுக்கார் குழந்த தானா தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு யமுனா இருந்துக்கிட்டு சொல்ல, இங்கே கங்கா இருந்துக்கிட்ட கூட எனக்கு கூட டவுட்டு தாண்டி, நிறையா கூத்து நடக்குது இங்கே, பணத்துக்காக கல்யாணம் பண்ணுறது, கான்ட்ராக்ட் கல்யாணம் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் இப்போது தான் புருஷன் குழந்தைய சுமக்காமல் அடுத்தவங்க குழந்தையெல்லாம் வந்து சுமந்துட்டு இருக்கிறாங்க. நிறையா பேர்த்துக்கு இப்போ கள்ள தொடர்பு போல் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த கங்கா கூட காவேரி மேலே இருக்கிற பொறாமையில் வந்து ரொம்பவே கேவலமாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டு நம்ம காவேரி அப்படியே பயங்கர கோவத்தில் இருக்கிறாங்க. ஒரு பக்கம் அவங்களுக்கு ரொம்பவும் மனசு கஷ்டமாக இருக்குது. யமுனா புத்தி தெரிஞ்ச விஷயந்தான், ஆனால் கங்காக்கா இப்படி மாறுவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி கொஞ்சம் கூட வந்து யோசிச்சு கூட பார்க்கல. அதனால் அவங்க ரொம்பவே மனசுடைஞ்சு போயிட்டு நின்றுட்டு இருக்கிறாங்க. நம்ம விஜய் வந்து அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஃபோனை மறந்து வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வராங்க. இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு பயங்கர கோவப்பட்டு இங்கே பார்த்தீங்கன்னா யமுனா கங்கா ரெண்டு பேர்த்தையும் வெளுத்து வாங்குறாங்க. உங்களுக்கெல்லாம் இப்படிலாம் பேசுறதுக்கு அசிங்கமாக இல்லை கோதாவரி, உங்கள் மேலே நான் அவ்வளோ மரியாதை வச்சுருந்தேன், ஆனால் அதுக்கு நீங்கள் தகுதியானவங்களே இல்லை. என் காவேரி எப்படிப்பட்டவ தெரியுங்களா, அவள் கால் தூசி கூட நீங்கள் ரெண்டு பேருமே பெற மாட்டீங்க, அவ்வளோ போயிட்டு நீங்கள் தப்பு தப்பாக பேசிகிட்டு நீங்களாம் ஒரு பொண்ணு தானே, ச்சீ ரொம்பவே அசிங்கமாக இருக்குது, நீங்களாம் காவேரி கூட தான் பிறந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க தோணுது. இந்த இடத்துல வேறு யாராச்சும் இருந்திருந்தா கண்டிப்பாக நடக்கிறதே வேறு அப்படின்னு சொல்லிட்டு கங்கா யமுனா கன்னத்துலேயே விஜய் வந்து பல்லார்னு ஒரு அறையை விட்டுறாங்க. ரெண்டு பேருமே பயங்கர ஷாக்கில் நிற்கிறாங்க. சாரதம்மா நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே ரொம்ப கண்கலங்கி நிற்கிறாங்க. விஜய் யமுனா கங்காவை அடித்ததில் தப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதம்மா வந்து சந்தோஷப்படுறாங்க.